வணக்க நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி இன்று பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. புதிய புதிய விடயங்கள் கண்டுணர்ந்த, பார்த்துணர்ந்த, நாங்கள் அறிந்து கொண்ட பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று இந்த விவசாயத்தை இயற்கை வழிக்கு மா மாற்றமடைய செய்வதற்கு அல்ல இயற்கை வழி நோக்கி திசை நோக்கி கொண்டு செல்வதற்கு இயற்கை கழிவுகள் என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. இன்று எங்களுடைய கழிவு சேகரிப்பு, அதாவது இயற்கை கழிவுகளை நாங்கள் வேறாக்கி சேகரிப்பு என்பது இயற்கையான உள்ளீடுகளை தயாரிப்பதில் உண்மையில் நாங்கள் மாட்டெரு, கூட்டெரு போன்றவற்றை பயன்படுத்துகின்ற போது கூட இந்த கழிவுகளை நாங்கள் சரியான முக முறையிலே முகாமை செய்கின்ற ஒரு முறையாகத்தான் அவை இருக்கின்றது. எனவே இந்த தாவர கழிவுகளையும் உக்கக்கூடிய கழிவுகளை நாங்கள் வேறாக்கி பயன்படுத்துவது என்பது மிக முக்கியம். இவை தொடர்பான ஒரு விழிப்புணர்வு எங்களுடைய மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பது மிக அவசியமாக இருக்கின்றது. உங்கள் வீடுகளில் இருந்து நாளாந்தம் தாவரங்களுடைய கழிவுகளை நீங்கள் அகற்றுகின்ற போது உங்களுடைய மண்ணின் வளம்தான் அங்கே அந்த கழிவுகளோடு சேர்த்து அகற்றப்படுகின்றன. உங்கள் வீடுகளிலே இருக்கின்ற பல பயிர்களாக இருக்கலாம், தென்னை போன்ற பல்லாண்டு பயிர்களாக இருக்கலாம், மாமரம் போன்ற பல்லாண்டு பயிர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் வீடுகளிலே நீங்கள் மரக்கறிகளை உற்பத்தி செய்வதற்காக நடுகின்ற பயிர்களாக இருக்கலாம், எது வாழையாக வாழையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவை அனைத்துமே உங்கள் வீட்டில் உள்ள மண்ணில் இருந்து வளத்தை பெற்றுக் கொள்கின்றன. எனவே அவற்றை மீண்டும் நாங்கள் எங்களுடைய மண்ணோடு, எங்களுடைய வீட்டிலே வீட்டுக்குள்ளேயே நாங்கள் திரும்பவும் அதனை பசலையாக்கி மண்ணோடு சேர்த்து விட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இன்று நாங்கள் அவற்றை கழிவோடு கழிவாக சேர்த்து அகற்றி வருகின்றோம். அவை கழிவுகள் அல்ல. உண்மையில் உக்கக்கூடிய இந்த தாவரங்களுடைய கழிவுகள் கழிவுகள் அல்ல, அவை எங்களுடைய மண்ணுக்குள்ளே சேர்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான வளங்களாக இருக்கின்றன. ஆக நான் மேல் மாகாணத்திலே இந்த கழிவு சேகரிக்கின்ற இடங்கள் எல்லாம் உண்மையில் ரிசோர்ஸ் சென்டர், அதாவது வள நிலையங்கள் என்கின்ற பெயரோடு தான் இயங்கி வருகின்றன. ஏன் என்று சொன்னால் அவர்கள் இந்த கழிவுகளை ஒரு வளங்களாக கருதுகின்றார்கள். இங்கே அங்கே பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கழிவுகளை கொண்டு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் பார்க்கின்ற போது நிறைய விடயங்கள் நாங்கள் அறி அறியக்கூடியதாக இருந்தது. அங்கே எங்களுடைய பிளாஸ்டிக் பொலித்தீன் கழிவுகள் பிரித்தெடுக்கப்பட்டு அவை ஒன்றாக்கப்பட்டு சேமிக்கப்பட்டு மின்சார உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்றன. மின்சாரத்தினை உற்பத்தி, அதாவது வந்து அனல் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான எரிபொருளாக இந்த கழிவுகள் பயன்படுத்தப்படுகின்றன ஒரு பக்கம். இன்னும் சிலவை மீள் சுழற்சிக்காக தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. சகல கழிவுகளும், அதாவது பசலை பை, அதாவது பசலைகள் வருகின்ற இந்த பைகளாக இருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக் போத்தல்களாக இருக்கலாம், அல்லது இந்த மருத்துவத்திலே பயன்படுத்துகின்ற இந்த சிலையின் போத்தல்களாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறுபட்ட பிளாஸ்டிக் சார்ந்த பொலித்தீன் சார்ந்த கழிவுகள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் பயன்பாட்டுக்குரிய உருவி உரியவையாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், மேல் மாகாணத்திலே இந்த குப்பை மேடு சரிந்து விழுந்ததன் காரணமாக ஒரு பாரிய அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டது. உண்மையில் அந்த அனர்த்தம் தான் இவர்களுக்கு அந்த உணர்வை கொடுத்தது. கழிவுகளை சரியான முறையிலே முகாமை செய்யாமல் விட்டால் எதிர்காலத்திலே எங்களுடைய சமுதாயம், சமூகம் பாரிய அழிவை நோ அழிவுகளுக்கே உட்செல்ல வேண்டியதாக இருக்கும். எங்களுடைய மண்ணினுடைய வளம் நாளாந்தம் குன்றிக் கொண்டு வரும். எங்களுடைய மண்ணுக்குள்ளே உட்செலுத்தப்படுகின்ற இந்த பிளாஸ்டிக், பொலித்தீன் போன்ற கழிவுகள் எதிர்காலத்திலே எங்கள் மண்ணை வளமற்றதாக்கிவிடும். பசுமையாக இருக்கின்ற இந்த பசுமை போர்வை அழிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். மிக முக்கியமாக தாவரங்களுடைய வளர்ச்சிக்கேற்ற மண்ணாக இருக்கின்ற எங்களுடைய மண்ணினுடைய தன்மை மாறிவிடும் என்பதற்காக அவர்கள் இந்த கழிவுகளை பிரித்து வேறு வேறாக்கி அந்த பழி கழிவுகள் அனைத்தையும் வளமாக, மூலப்பொருளாக, உள்ளீடுகளாக பயன்படுத்தி மீள் சுழற்சிக்குரியவைகளாக மாற்றி பயன்படுத்துகின்ற ஒரு பாரிய செயல்பாட்டு செயல்பாடு ஒன்றினை உருவாக்கி இருக்கின்றார்கள். எங்குமே இல்லாத அளவுக்கு இந்த மேல் மாகாணத்திலே இந்த கழிவு முகாமைத்துவ அதிகார சபை என்கின்ற சபை இலங்கையிலே இருக்கின்ற ஒன்பது மாகாண சபைகளும் அங்குதான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அது உண்மையில் அந்த குப்பை மேடு சரிந்து விழுந்து ஏற்பட்ட அனர்த்தத்தின் ஒரு விளைவாகத்தான் இருக்கின்றது. அங்கே அவர்கள் இந்த கழிவை முகாமைத்துவம் செய்கின்ற போது செய்கின்ற மிக பாரிய நடவடிக்கை என்னென்னு சொன்னால், இந்த உக்கக்கூடிய கழிவுகள், சேதன கழிவுகளை பசலையாக மாற்றுகின்ற நடவடிக்கை. அவர்கள் அவற்றை மிக தூய்மையாக, மிக முக்கியமாக இந்த பொலித்தீன்களையும் பிளாஸ்டிக்கையும் இந்த கழிவுகளிலிருந்து பிரித்து அவர்கள் இந்த சேதன கழிவுகளை, தாவர கழிவுகளை, உணவு கழிவுகளை, உக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தையும் மிகவும் சுத்தமான பிளாஸ்டிக் கலப்படமற்ற பொலித்தீன்களற்ற சேதன பசலையாக மாற்றுகின்றார்கள். உண்மையில் அந்த பசலைகளை நாங்கள் மிக கவனமாக, நுட்பமாக உற்று நோக்கினோம். அவற்றிலே இந்த பொலித்தீன் கழிவுகளோ பிளாஸ்டிக் கழிவுகளோ இல்லை. எனவே மிக முக்கியமாக நாங்கள் தூய்மையான ஒரு சேதன உள்ளீட்டை, சேதன பசலைகளை, எங்களுடைய தாவரங்களுக்கு பயன்படுத்துகின்ற பசலைகளை, இயற்கை வழி விவசாயத்திலே அச்சமின்றி பயன்படுத்தக்கூடிய பசலைகளை உருவாக்க வேண்டுமாயிருந்தால் நாங்கள் மிக தூய்மையான இயற்கை கழிவுகளை சேகரிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு படிமுறையாக இருக்கின்றது. இதிலே கவனம் செலுத்தினீர்களாக இருந்தால் உண்மையில் அதிகமானவர்கள் நகரப்புறங்களிலே வாழ்க வாழ்கின்றவர்கள் மிக கூடுதலாக இந்த கழிவுகளை, சேதன கழிவுகளையும் உக்கக்கூடிய கழிவுகளையும் உக்காத கழிவுகளையும் மிக கவனமாக வேறாக்கி சேகரிப்பீர்கள் என்றால் இந்த கழிவு தொடர்பான ஒரு பெரிய பிரச்சனையும் தீரும். அதேவேளை இந்த இயற்கை வழி விவசாயத்திற்கு, சேதன விவசாயத்துக்கான உள்ளீடுகளை நாங்கள் இவற்றிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இது தொடர்பான விழிப்புணர்வு ஒன்று ஏற்படுத்த ஏற்படுத்தும் வரை நாங்கள் இந்த உண்மையில் எங்களுடைய கழிவுகளை பசலைகளாக மாற்றி விவசாயத்துக்கு பயன்படுத்துகின்ற என்கின்ற இந்த நடவடிக்கை மிக சவால் மிக்க ஒன்றாகவே இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.